சீர்காழியில் நம்ம சீர்காழி பவுண்டேஷன் சார்பில் மாதாந்திர பொதுக்கூட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கலந்தாய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நம்ம சீர்காழி பவுண்டேஷன் சார்பில் மாதாந்திர பொதுக்கூட்டம் சீர்காழி அருகே சூரக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள நவக்கிரக ரிசார்ட் அரங்கில் நடைபெற்றது. தலைவர் பூவரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிட்டு காசிராமன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் மரபு வழி சார்ந்த வாழ்வியல் முறை பற்றியும் பாரம்பரிய உணவு முறைகள் பற்றியும் விளக்க உரையாற்றினார். இயற்கை உணவு மூலமாக நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். இன்றைய ஆங்கில மருத்துவத்தை அணுகாமல் இயற்கை முறையில் உணவின் மூலம் நமது வாழ்நாளை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்று கூறினார். மரம் வளர்ப்பதின் அவசியம் குறித்தும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் நிறுவனர் மகேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
நம்ம வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. அதுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு நம்ம சீர்காழின்னு ஒரு அமைப்பை துவங்கி நடத்தி கொண்டிருக்கவங்க அளவிற்கும் எனது வாழ்த்துக்கள். அதில் என்னோட பங்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ எப்படி நம்ம நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், நம்மளை அடிமைப்படுத்தி அயல் சமூகத்தினர் வந்து நம்ம வாழ்வியலை மாற்றுறாங்க. எப்படி கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஆங்கில வெள்ளையர்கள் வந்து நம்மளோட இயல்பை வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்த நம்மளோட இயல்பை மாத்துறாங்க. அது ஆங்கில வெள்ளையர்களுக்கு முன்னாடி முகாலயர்கள், அதற்கு முன்னாடி ஆரியர்கள் படையெடுப்பு, இதே மாதிரி பல அயல் சமூகத்தினர் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்த நம்ம தமிழரோட மரபை வந்து மாத்திட்டாங்க.